வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம யூடியூப் சேனலில் ருத்ராட்சம் பற்றி கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு பதிவுகள் உண்டு. இப்போ ருத்ராட்சம் பற்றி சில தகவல்கள் படித்தேன், அதை உங்களுக்கு. ருத்ராட்சம் என்பது ருத்ரன் அச்சம். ருத்ரன் என்றால் மரணதேவன், அச்சம் என்றால் பயமின்றி வாழ்தல் என்பது மரணதேவனின் பயமின்றி வாழ்தல் என்கிற அர்த்தத்தை கொடுக்கும். ருத்ராட்சம் கற்ப மரமாகும். ருத்ராட்சம் பார்ப்பதற்கு நுரையீரல் போன்று இருக்கும். நமது உடலில் காற்றில் உள்ள ஆக்சிஜன் சமநிலையில் இல்லாத பொழுது ஏற்படும் மூச்சு திணறல், தலைவலி, மூக்கடைப்பால் வரும் மூச்சு திணறல், தலை வெட்டி வெட்டி இழுத்தல், சைனஸ் பிரச்சனை, இதற்கு ருத்ராட்ச கொட்டையை எடுத்து நாக்கின் அடியில் வைத்தாலே போதும், மேலே சுற்றியுள்ள அனைத்து பிரச்சனைகளும் சரியாகிவிடும். நுரையீரலை முறையாக இயங்க வைக்க ஆக்சிஜன் குறைபாடு என்பது இரத்த தட்டுக்களின் பிராணவாயு குறைபாடு, அது ஆக்சிஜன் குறைபாடு தான். உடல் இயங்குவதற்கு தேவையான அளவு ஆக்சிஜன் பற்றாக்குறையை இது பகிர்ந்தளிக்கும். மூக்கில் சதை வளர்ந்து உள்ளது. இந்த பிரச்சனைக்கு ருத்ராட்சம் கஷாயம் செய்து கொடுக்க மூக்கில் சதை வளர்ச்சி சரியாகும், குரட்டை வராது. ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? ட்ரை பண்ணி பார்க்கலாம் எல்லாரும். ருத்ராட்ச கொட்டையை சிறிது நீர் தெளித்து உரைத்து அந்த பசையை ஆண்களின் விதைப்பையின் சுற்றி பூசி வர விதைப்பையில் வரும் வெரிகோஸ் வெயின் சரியாகும். மேலும் விதைப்பையில் உள்ள இரத்தக்கட்டும் சரியாகும். இதேபோல் ருத்ராட்சம் உடலில் எந்த இடத்தில் இருக்கும் வெரிகோஸ் வெயினையும் சரி செய்யக்கூடியது. காற்றை கடத்த முடியாமல் திணறிக் கொண்டிருக்கும் போது ருத்ராட்சம் இரத்த தட்டுகளில் பயணம் செய்து சமச்சீர் செய்கிறது. ருத்ராட்சத்தில் உள்ள அந்த மருத்துவ குணம் ரச செந்தூரம், லிங்க செந்தூரம் போன்ற உயரிய மருந்துகளை விட ருத்ராட்சம் அதிகம் மருத்துவ குணங்களை கொண்டது. ருத்ராட்சம் பல வகையில் நமக்கு பயன்படுகிறது. சாதாரண மக்கள் தற்பொழுது ருத்ராட்சை பயன்படுத்த ஆரம்பித்துள்ளார்கள். ஆனால் சன்னியாசிகள், சித்த மருத்துவர்கள் எப்போதும் ருத்ராட்சத்தை பயன்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். பெண்களுக்கு ஏற்படும் பெரும்பாடுக்கு இது ஒரு மருந்தாகும். பெண்களுக்கு கர்ப்பப்பையில் உள்ள நீர்க்கட்டிகளை இதன் கஷாயம் சரி செய்கிறது. கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி உள்ள பெண்களுக்கு கண்டிப்பாக மூக்கில் சதை வளர்ச்சி இருக்கும் என்று ஒரு புது தகவல் நான் கற்றுக்கொண்டேன் இந்த பதிவிலிருந்து. பக்தர்கள் உயரமான, அதாவது ரெண்டாயிரம் அடி மலை ஏறும்போது தலைவலி, வாந்தி, குமட்டல் ஏற்படக்கூடும். அப்பொழுது கழுத்தில் மாட்டியுள்ள ருத்ராட்சத்தை எடுத்து நாவின் அடியில் வைத்தால் அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும் சொல்கிறாங்க. ருத்ராட்ச வாத பித்த சிலேத்தும் போன்ற தோஷங்களையும் சரி செய்யக்கூடியது. மூளையில் ஏற்படும் கோளாறுகளை ருத்ராட்சம் சரி செய்கிறது. லோ ப்ரெஷர், குறைந்த இரத்த அழுத்த நோய்களுக்கு ருத்ராட்சம் அருமருந்து. உடலில் உள்ள உப்புச்சத்து என்னும் யூரியா கிரேட்டின் ருத்ராட்சம் சரி செய்கிறது. தசவாயுக்கள் உடலில் நின்று வேலை செய்யும் இடங்களில் இந்த ருத்ராட்சத்தை கட்டுவார்கள். இது உடலை தொட்டுக்கொண்டு இருந்தாலே வாசியோகம், யோக பயிற்சி, மூச்சு பயிற்சி செய்யாமலே உடலை வஜ்ரமாக மாற்றும் சக்தி ருத்ராட்சத்துக்கு உண்டு. இந்த ருத்ராட்சம் காற்று பூதம், அதாவது பஞ்சபூதங்களில் இது காற்று பூதமாகும். ருத்ராட்சத்தை சுண்ணாம்பு க கவசம் செய்து காய வைத்து நெருப்பில் சங்கை சுடுவது போல் சுட்டு எடுத்து சுண்ணாம்பு கவசத்தை நீக்கிவிட்டு ருத்ராட்சத்தை பொடித்து கொள்ள ருத்ராட்ச புஷ்பம் கிடைக்கும். இது தாமிர செந்தூரத்திற்கு இணையானது. மேலும் இது கற்ப மருந்துக்கு இணையானது. நமது நாட்டில் உள்ள சாதுக்கள் இந்த ருத்ராட்ச புஷ்பத்தின் திருநீரில் கலந்து தருவார்கள். அதை சாப்பிட சகல நோய்களும் தீரும். தாம்பர அதாவது இந்த ருத்ராட்ச புஷ்பம் வந்து பக்கவாதம் மற்றும் பல வாத நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு மருந்து என்று சொல்கிறாங்க. மேலும் இது ஹீமோகுளோபின் அளவை கூட சரி செய்யும். பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளை வெட்டையை சரி செய்யும். ஆண்களுக்கு விந்து ஒழுக்கை சரி செய்யும்னு சொல்கிறாங்க. இது சித்த மருத்துவர்களோட மேற்பார்வையில் அவர்கள்ட்ட கேட்டு இதை முயற்சி செய்து பார்க்கலாம். சிறு சிறு பதிவுகள் சொன்னாங்க. அந்த மலை ஏறும் போது ருத்ராட்சத்தை கழுத்தில் கட்டிக்கிட்டு வாயில் நாக்கு கீழே எடுத்து வச்சாலே அதெல்லாம் தீரும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நாமளும் முயற்சி செய்து பார்க்குறதுல தப்பு இல்லை. ருத்ராட்சம் வந்து ஒரு ஆன்மீக பொருள் மட்டும் இல்லை, மருத்துவ குணம் அதில் இருக்குதுங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். வாழ்க வளமுடன்.